ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன வீடியோஸில் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்னா டபுள் எக்ஸ்எல் நைட்டி பார்க்க போகிறோம். ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நைட்டியோட ஓப்பன் வியூ பாருங்கள். நைட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காட்டன் தான். இதில் ரேட்டு இதிலே போட்டிருக்கோம். இந்த நைட்டி வேணுனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான், சரிங்களா? நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது வந்து அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் வருது. உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வருது, சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். கீழே வாங்க. இப்போ நைட்டியோட ஓப்பன் வியூ பார்த்தோம். ச நைட்டி ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். உங்களுக்கு அந்த நைட்டிஸில் இருக்க கலெக்ஷன் கொஞ்சம் காமிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க ஃபோட்டோஸ் வாங்கி கூட, நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் வாங்கி ஆர்டர் போட்டுக்கலாம். இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் நைட்டி தான். இது ஒரு Titanic model, one side Titanic model. நைட்டியோட number பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்த நைட்டி இதுவுமே ஜிப் மாடல் கிடையாது. இதில் ஜிப் இருக்கிறதுக்குலாம் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் ஜிப் இருக்கா இல்லையான்றது. இது ஒரு போட் நெக் மாதிரி தான். ஒன் சைடாக போட் நெக் வந்துடும். இதில் ஒரு பேட்டர்ன் ஒர்க் வந்துருக்கு பார்த்தீங்களா? டபுள் எக்ஸ்எல் சைஸு. அகலம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர் வருது. உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வருது. அகலம் இருபத்தி ஆறு, உயரம் ஐம்பத்தி நாலு, சரிங்களா? இது ஒரு ஜிப் மாடல், ஒரு மெரூன் கலரில் ஜிப் மாடல், ஒரு ஸ்டார் நெக் மாதிரி வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். ஒரு பாந்தினி டிசைனில் ஒரு ஜிப் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப் மாடல் தான். ஒரு கோட் டைப்பில் ஒரு ஜிப் மாடல் வந்திருக்கு. இது ஒரு round neck nighty, double X L size. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம் நீங்கள். இது ஒரு நல்ல மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஜிப்பு கொடுத்துருக்காங்க. லைட்டாக ஜிப்பு இருக்குது, ஜிப்பு இல்லாமல் இல்லை. இது ஒரு ரவுண்ட் நெக்கு.
ஐயோ.
இந்த நைட்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ரெட் கலரில் எல்லோ கலர் டிசைன் கொடுத்துருக்கு. இது ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் மாடல் தான், சரிங்களா? இது ஒரு சின்ன ஜிப்பு கொடுத்துருக்கு, ரவுண்ட் நெக்கு. இது ஒரு டைட்டானிக் மாடல். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எந்த சேனலுமே நைட்டி பார்த்துருக்க மாட்டேங்க. நம்ம சேனலில் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நைட்டி போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க மூணு நைட்டி புக் பண்ணிங்கனாலும் ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஷிப்பிங் வரும், சரிங்களா? இது ஒரு டைட்டானிக் மாடல். எல்லாமே ஃபுல்லாகவே காட்டன் தான். பாலிஸ்டர்னால் நாங்கள் பாலிஸ்டர்னு சொல்லிடுவோம். இது பார்த்தீங்கன்னா இதில் ஜிப்பு இல்லாத மாடல், ரவுண்ட் நெக் மட்டும் தான், ஜிப்பு இல்லை. ஒரு கோட் மாடல் நைட்டி. அடுத்து ஒரு எம்ப்ராய்டர் நெக் மிரர் மாடல், ஒரு காட்டன் கிளாத்து தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். முன்னாடி இது ஒரு பேட்டர்ன் ஒர்க் வருது. நல்ல ஒரு சி ப்ளூ கலரில் ஜிப் இல்லாத நைட்டி இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாய்.